வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் இருபத்தி ரெண்டு. ஓய்வு நாள் விசுவாசிகள் மத்தியில் பிளவு. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து. முதலில் ஓய்வு நாள் விசுவாசிகள் மத்தியில் போதகர் ஜேம்ஸுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அங்கிருந்த மக்கள் அநேகர் அவரிடம் மருத்துவ உதவிகள் பெற்று வந்தனர். ஆனால் யூத பண்டிகை முறைகள் மேல் போதகர் ஜேம்ஸுக்கு நாட்டம் இல்லாதது அங்கிருந்த தலைவர்கள் பலருக்கு பிடிக்கவில்லை. எனவே அங்கு நடைபெற்ற அட்வென்டிஸ்ட் பணிகளுக்கு எதிராக அவர்கள் செயல்படவும் ஆரம்பித்தார்கள். ஒரு ஓய்வு நாள் காலை பொழுதில் இந்த பிரச்சனை உச்சக்கட்டத்தை அடைந்தது. அதாவது இந்திய கிறிஸ்துவ சபை ஆராதனையை புறக்கணித்துவிட்டு இருபத்தி ஐந்து குடும்பங்கள், அதாவது நூற்றி நாற்பது பேர் போதகர் ஜேம்ஸ் நடத்தி கொண்டிருந்த ஆராதனையில் வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்த நாள் அந்த இருபத்தைந்து குடும்பத்தாரின் பிள்ளைகளும் இந்திய கிறிஸ்துவ சபையின் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். மேலும் போதகர் ஜேம்ஸ் நடத்தி வந்த மருந்தக கட்டிடத்தையும் காலி செய்யுமாறு அந்த தலைவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள். எனவே பக்கத்திலேயே ஒரு சிறு அறையை வாடகைக்கு ஏற்பாடு செய்து இரண்டு ஆசிரியர்களையும் பணிக்கு அமர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது டிசம்பர் மூன்றில் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தார் ஜேம்ஸ். முதலில் முப்பத்தி ஐந்து மாணவர்களே சேர்ந்த அந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தின் மார்ச் மாதத்தில் எழுபத்தி எட்டு மாணவர்கள் சேர்ந்தார்கள். அதுதான் இன்று பிரகாசபுரம் எஸ்டிஏ மேல்நிலைப் பள்ளியாக உயர்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதியன்று தமிழ்நாட்டிற்கு ஊழியம் செய்ய புதிதாக வந்திருந்த ஜென்ட்ரி ஜி லௌரி தம்பதியரை மும்பை துறைமுகத்தில் சென்று வரவேற்றார் ஜேம்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தின் ஏப்ரல் மாதத்தில் இருபது அங்கத்தினர்கள் ஞானஸ்தானம் பெற்று பிரகாசபுரம் அட்வென்டிஸ்ட் சபையில் சேர்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் பெயர்களை கிறிஸ்தவ பெயர்களாக மாற்றிக்கொண்டார்கள். போதகர் ஜேம்ஸிற்கு எதிராக செயல்பட்ட ஒரு தலைவரின் மகனும் அன்று ஞானஸ்தானம் எடுத்திருந்தான். ஞானஸ்தானம் பெற்ற மகிழ்ச்சியுடன் அந்த வாலிபன் வீட்டிற்கு திரும்பினான். அவன் சந்தோஷத்துடன் வீட்டிற்கு திரும்பிய போது வீட்டின் வாசலில் அவனுடைய அப்பா நின்று கொண்டிருந்தார். அவர், எனக்கு ஒரு மகன் இருந்தான், இப்போது அவன் செத்துவிட்டான் என்று மிகுந்த கோபத்துடன் சொல்லிவிட்டு வீட்டினுள் சென்று கதவை உள்ளே பூட்டிக் கொண்டார். பின்னர் அந்த வாலிபர் போதகர் ஜேம்ஸிடமே அடைக்கலம் பெற்றார். பிறகு போதகர் ஜேம்ஸின் மொழிபெயர்ப்பாளரான ஜி ஜேம்ஸ் என்பவரும் அன்று ஞானஸ்தானம் பெற்றார். தென் இந்தியாவின் முதல் அட்வென்டிஸ்ட் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தின் ஜனவரி முப்பதில் பிரகாசபுரத்தில் அமைக்கப்பட்டது. அதில் நாற்பத்தி ஒன்பது அங்கத்தினர்கள் இருந்தார்கள்.